Promo 2 எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் தீபக்கு, Manjari, அருணுங்க 3 பேர்த்துக்கும் பயங்கர சண்டை வருது. இதில் மிக முக்கியமான நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அருண் வந்து மார்க் பண்ணுறான் மார்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னப்போ யாருமே வந்து கேட்கல. மஞ்சரியெல்லாம் அப்போ வந்து அருணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி அருண் சொன்ன டாஸ்க்கு வந்து Soundharya வந்து செய்ய மாட்டுது அப்படின்னு சொல்லி வெளியே இருந்தெல்லாம் ஒரு 3 பேர்த்த வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி Soundharya வந்து அருண் ஒரு டாஸ்க் சொல்கிறாப்புல, அது பவ்யமாக இப்படி வச்சு சொல்கிறாப்புல, அப்படியே அவர் வந்து காமாக சொல்கிறாப்புல. அப்படி காமாக சொன்னால் கூட Soundharya அவ்வளோ கோவங்கள் வருது, அவ்வளோ ஆத்திரங்கள் வருது, அவங்க வந்து கோவப்படுறாங்க, அவர் சொன்ன டாஸ்க்கை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வெளியே இருந்து சொன்னாங்க. அதுக்கு Soundharya கூட அவர் சில வார்த்தையிலேருந்து விட்றாரு, அது நம்மளுக்கு ரொம்ப ட்ரிகர் ஆகுது, அது எனக்கு வந்து கோவமாகுது அப்படின்னு சொல்லி Soundharya சொல்லியிருப்பாங்கல்ல. அதே விஷயந்தான் மக்களை இப்போ நடக்குது. அதே மஞ்சூரிக்கு அருண் அப்படிங்கிறவன் வந்து இப்படி பண்ணுனா ட்ரிகர் ஆகுமா அப்படின்னா அது உள்ளே போய் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும். அவன் சொல்கிற அந்த பாடி, அந்த லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அது வந்து அருண் வந்து ஒரு கேரக்டர், ஒரு ஒஸ்ட்டு கேரக்டரு. அது நம்ம ஆல்ரெடி வந்து Soundharya வுக்கு அது நடக்கும்போதே நம்ம வந்து பேசியிருப்போம். இந்த மாதிரி திட்டமிட்டே இவன் என்ன பண்ணுவான்னா ஒரு வித்தியாசமாக, அதாவது இவன் வந்து அதை எப்படி விவரிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரில, அந்த இடத்துல இருந்தால் நீங்கள் ட்ரிகர் ஆயிடுவீங்க, அந்த மாதிரி அவன் பண்ணுவான்னு வைங்களேன். அதை தான் வந்து மஞ்சரிக்கு நடந்திருக்குது. ஆனால் என்னென்னா அவன் பேசுகிற பாயிண்ட்டை வந்து இது பண்ண இது பண்ண இது பண்ணன்னு சொல்லி ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருப்பார் அருண். அதான் சவுண்டு சொல்லியிருப்பாங்க, அருண் வந்து ஒரே வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ரிப்பீட்டடாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லி. அதே தான் இப்போ மஞ்சரிக்கு நடக்குது. அதனால இப்போ நம்ம அருணுக்கு சப்போர்ட் பண்ணால் மஞ்சரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அருணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அருண் வந்து உத்தமன் கிடையாது. அருண் எப்படி இப்போ Manjari பாதிக்கப்படுறாங்களோ அதனால் மஞ்சரியும் ஒன்றும் உத்தமி கிடையாது. Soundharya பற்றி முத்துக்குமரன்ட்ட போய் சொல்லி இவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. Soundharya மாற்றி மாற்றி Soundharya பற்றி பல விஷயங்கள் வந்து Manjari சொல்லியிருக்காங்க, திட்டியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த விஷயத்தில் நம்ம ஸ்டாண்டு வந்து மஞ்சரிக்கு தான் எடுக்கணும், சரியா? ஏன்னா இதே அருணால் பாதிக்கப்பட்ட Soundharya சொன்னப்போ எல்லாம் நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி கிண்டல் பண்ணி வெளியே இருந்து 3 பேர் வந்து சொல்லி அதை வந்து சிவகா இது விட்ட விஜய் சேதுபதிட்ட சொல்லி அது விஜய் அப்போ தான் விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா Soundharya ரியாக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாக மாறுதில்ல. அப்போ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் மூல காரணம் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் தான் அருண். ஆனால் இதில் வந்து தீபக் அண்ணன் தேவையில்லாம உள்ளே வந்து அருணுக்கு வந்து செம்படிக்கிறாரு. அதில் தான் ஒரு ட்விஸ்ட் வந்து ஏற்பட்டிருக்கு மக்களே. நான் சொல்கிற சரி அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.